Hi friends, welcome to Thangam World, Kumari மாவட்டம். இன்றைக்கி இந்த லைனிங் ப்ளவுஸு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு சாரீ. இந்த சாரீக்குள்ளே ப்ளவுஸ் வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துருக்குறோம். பாருங்கள், மஞ்சள் கலரில் லைட்டாக ஜருகை கொடுத்துருக்காங்க. அடுத்தது ப்ளூ கலரும் மஞ்சள் கலரும் டிசைன் கொடுத்துருக்கு ப்ளவுஸோட டிசைனாக. பாருங்கள், இந்த கிளாத் வந்து காட்டனும் இல்லை, ரொம்ப ஸ்டிஃபாக பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருந்து. வாங்க, இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணலாம். லைனிங் துணியை எடுத்துக்கிடுவோம். இந்த ப்ளவுஸோட மொத்த உடம்பு சுற்றளவு நாற்பத்தி நாலு. நம்ம முன் துண்டு இருபத்தி ரெண்டு, பின் துண்டு இருபத்தி ரெண்டு எடுத்து ரெண்டு இன்ச்சு தையல் தும்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இருபத்தி ரெண்டு இன்ச்சு முன் துண்டுக்கு ப்ளஸ் ரெண்டு, பின் துண்டு இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ரெண்டு போட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம். எடுத்து இப்போ நமக்கு உடம்புக்கு தேவையான அளவுக்கு போல்டு பண்ணிக்கிடலாம். மொத்த சுற்றளவும் இந்த ப்ளவுஸுக்கு நாற்பத்தி நாலு இன்ச்சு. அதுக்கு நம்ம ரெண்டு இன்ச்சு கூட எடுத்திருக்கோம். இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நம்ம போல்டு பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இறக்கத்துக்கு நம்ம வெட்டு பகுதியை வச்சுருக்குறோம். இந்த கரை பகுதி வந்து உடம்பு இறக்கத்துக்கு தான் வரணும். இந்த வெட்டு பகுதி நம்ம இறக்கத்தோட எட்ஜு பகுதியாக வரும்படியாக தான் நம்ம வந்து மார்க்கிங் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ தேவையான அளவு உடம்பு சுற்றளவு எப்போவுமே சாதாரணமாக மடக்கி போடுற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், அவரவருக்கு எவ்வளோ தையல் தும்பு தேவையோ அவ்வளோக்கு விட்டு கட் பண்ணுங்கள். ஆனால் ரெண்டு இன்ச்சு நம்ம உடம்பு சுற்றளவு கட் பண்ணி விட்டால் போதும், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த லைனிங் நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த மெயின் பீஸ் துணியை நம்ம வந்து கட் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இந்த துணி வந்து நம்ம போல்டு பண்ணிக்கிடுவோம். இந்த ப்ளவுஸோட கழுத்து சுற்றளவு ரெண்டரை இன்ச்சு, ஷோல்டர் மூன்றரை இன்ச்சு, ஆம்கோல் அளவு. இந்த ப்ளவுஸு நாற்பத்தி நாலு அளவு அப்படின்னு சொன்னதுனால மொத்த சுற்றளவு நம்ம ஆறு இன்ச்சு ஆம்கோல் அளவு வச்சுருக்கோம். முன் துண்டு இருபத்தி ரெண்டு இன்ச்சு நம்ம எடுக்கிறோம், தையல் தும்பும் எடுக்கிறோம். அதனால் ஆம்கோல் அளவு ஆறு இன்ச்சு ஆம்கோல் எடுத்துருக்குறோம். ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு அளவில் ஆம்கோல் அளவு வரும். அந்தந்த உடம்பு அளவுக்கு ஏற்றவாறு நம்ம இந்த ஆம்கோல் அளவு எடுத்துக்கிடணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நம்ம போல்டு பண்ணி போட்டாச்சு இந்த ப்ளவுஸை லைனிங் துணியையும்.
மெயின் பீஸ் துணியை நம்ம போல்டு பண்ணி போட்டிருக்கிறோம். பாருங்கள், உடம்பு சுற்றளவு கட் பண்ணி எடுத்த துணியை ரெண்டாக போல்டு பண்ணி இந்த மெயின் பீஸ் துணிக்கோட உள் பகுதியில் வச்சு லைனிங்கை போல்டு பண்ணி வச்சுருக்கிறோம் ரெண்டாக. இந்த ரெண்டாக போல்டு பண்ணி வரும்போது இந்த இருபத்தி ரெண்டு இன்ச்சு முன் துண்டு ப்ளஸ் ரெண்டு இன்ச்சை நம்ம வந்து இருபத்தி நாலு இன்ச்சை பன்னிரெண்டு இன்ச்சுக்கு மடக்கி போட்டிருக்கிறோம். அடுத்தது முன் கப்பு நம்ம அளந்துக்கிடலாம். ப்ளவுஸில் முன் கப் ஷேப் நம்ம அளந்து முன் கப் ஷேப் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம். இதுக்கு முன் கப் ஷேப்பு பதினாலரை இன்ச்சு நம்ம வச்சுருக்குறோம். இறக்கம் பத்தொம்போது இன்ச்சு. இந்த ப்ளவுஸோட முழு இறக்கம் பத்தொம்போது இன்ச்சு. ஆனால் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி தான் வச்சுருக்குறோம். துணி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் இறக்கம் வச்சுருக்கோம். பதினேழரை இன்ச்சு ப்ளவுஸுக்கு ஒன்றரை இன்ச்சு தையல் தும்பு வச்சு இறக்கம் வைக்கணும். அதனால் நம்ம ஆனால் இப்போ பத்தொம்போது இன்ச்சு வைக்கலை. இப்போ கழுத்து சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கிறோம் ரெண்டரை இன்ச்சு. அடுத்தது ஷோல்டர் ஜாயம் மார்க் பண்ணிக்கிடலாம். அடுத்தது ஆம்கோல் அளவு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது முன் கைக்குழி பின் கைக்குழி நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம். அடுத்தது முன் கழுத்து ஆறு இன்ச்சு, பின் கழுத்து ஒம்பது இன்ச்சு. அடுத்தது முன் கப் ஷேப்புக்கு நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணுறதுக்காக சென்டரில் ஒரு மார்க் பண்ணோம். அந்த மார்க் பண்ணதை நம்ம டாட் மாதிரி போட்டு லைட்டாக டாட் டாட்டாக போட்டு அந்த அரை வட்ட பகுதியை முன் கப் ஷேப்புக்கு எடுத்துக்கலாம். அடுத்தது ஆம்கோல் வரைஞ்சதை நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். பின் கைக்குழியும் முன் கைக்குழியும் சேர்த்து கட் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது ஷோல்டர் வந்து சென்டர் கட் பண்ணிக்கிடலாம். நான் ப்ளவுஸ் தைக்கும்போது கூடுதல் ப்ளவுஸுக்கும் சென்டர் வந்து நான் கட் பண்ண மாட்டேன். அடுத்ததாக முன் கப் ஷேப் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த வளைவு பகுதி எப்படி வரணும்னா நம்ம சென்டரில் எடுத்துருக்கதை விடவும் ஓப்பன் சைடில் ரெண்டு இன்ச்சு கம்மி பண்ணணும், இடுப்பு சைடில் ஒரு ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணணும். அடுத்தது அந்த பட்டியில் நம்ம எவ்வளோ டாட் பிடிப்போமோ அவ்வளோவுக்கு நம்ம அளந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள், முன் கழுத்து நம்ம கட் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது இந்த பீஸுக்கு டாட் மார்க் பண்ணணும். அதனால் நம்ம போல்டு பகுதியை கட் பண்ணி விட்டுக்கலாம். முன் துண்டை லைனிங்கையும் மெயின் பீஸையும் தனித்தனியாக நம்ம கட் பண்ணி விட்டுருக்குறோம். அடுத்ததாக பின் கழுத்துக்கு நம்ம அளவு மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், பின் கழுத்து ஒம்பது இன்ச்சு. இந்த ஒம்பது இன்ச்சை நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம்.
மார்க் பண்ணி இந்த ப்ளவுஸுக்கு நார்மல் ரவுண்டு நெக்கு தான், ஹெம்மிங் பண்ண தான் போகிறோம். பாருங்கள், இப்போ பின் கழுத்தை நம்ம கட் பண்ணியாச்சு, முன் கழுத்து கட் பண்ணியாச்சு, ஆம்கோல் அளவு, ஷோல்டரு, முன் கப்பு இறக்கம் எல்லாமே நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக முன் கைக்குழி கொஞ்சம் குளிச்சு கட் பண்ணணும். அந்த கைக்குழியை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கிடுவோம். முன் துண்டு மட்டும் எடுத்து தான் நம்ம இப்போ முன் கைக்குழி கட் பண்ணணும். பாருங்கள், அடுத்ததாக இந்த பாயிண்ட் மார்க் பண்ணிக்கலாம். இந்த உடம்போட அளவு வந்து நம்ம இப்போ இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம், இருபத்தி நாலு இன்ச்சு. இந்த ஓப்பன் சைடில் இருந்து லைனிங் பீஸை ஒரு நாலே கால் இன்ச்சுக்கு மடக்கி வச்சுருக்குறோம். மடக்கி வச்சுட்டு ஃபஸ்ட்டில் மெயின் டாட் நம்ம போட்டுக்கிடலாம். ஒன்றரை இன்ச்சு நம்ம இந்த டாட் போடுறதுக்கு மெயின் பாயிண்ட்டு பாருங்கள், இந்த டாட்டு மெயின் டாட் போடுறதுக்காக மார்க் பண்ணியிருக்கிறோம். உயரம் மூணே கால் இன்ச்சு. இந்த மெயின் டாட்டில் இருந்தால் நம்ம எல்லா டாட்டுமே armhole dot, open side dot, இந்த மூணு டாட்டை போடணும். பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக ரொம்ப வித்தியாசம் இல்லாத அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணி நம்ம எடுத்தாச்சு டாட் போடுறதுக்கு. இப்போ ஃபுல்லுமே ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், ப்ளவுஸோட முன் கப் ஷேப் வந்து நம்ம கட் பண்ணி மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது பட்டி நம்ம கட் பண்ணியாச்சு. ஓப்பன் சைடுக்கு நம்ம அந்த பட்டி ஓப்பன் பட்டி எடுக்கிறதுக்கு ஆம்கோல் பகுதியில் நம்ம ரெண்டாக வெட்டலை துணி முன் துண்டம் பின் துண்டம் சேர்த்தே போல்டு பண்ணி போட்டிருக்கனால நமக்கு இந்த ஆம்கோல் பகுதியில் உள்ள துணி வந்து ஓப்பன் பீஸ் வைக்கிறதுக்கு கிடைக்கும். பாருங்கள், இப்போ ஓப்பன் பீஸு, கை பீஸு, உடம்பு முன் துண்டு பின் துண்டு எல்லாமே நம்ம கட் பண்ணியாச்சு. சூப்பராக நீங்களும் இதே மாதிரி ரொம்ப ஈஸியாக கட் பண்ணலாம். கட் பண்ணி பாருங்கள். அடுத்தது இந்த கைக்கு வந்து நம்ம லைனிங் வச்சு தைக்கும்போது நம்ம கட் பண்ணி தைச்சிக்கலாம். இந்த ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸ்னால கைக்கு லைனிங் ப்ளவுஸ் வைக்கணும். துணி வேறு கொஞ்சம் குறவு அளவாக இருக்கனால நம்ம ஜாயின் போட வேண்டியது இருக்குது கைக்கு பீஸு. அதனால் எக்ஸ்ட்ரா பீஸ் கட் பண்ணி எடுத்து தான் நம்ம வந்து ஜாயின் பண்ண முடியும். இந்த கை வந்து நம்ம தைக்கும்போது கட் பண்ணிக்கிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸ் கட்டிங் எப்படி இருந்தால் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை தங்கம் வேர்ல்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கும் நன்றி.